ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோவில் என்ன காமிக்கிறேன்னா க்ரோசா ஒயர். அது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாப்புல க்ரோசா ஒயர் எங்கே கிடைக்கும்னு. அவர் கரூர்லேருந்து கேட்டிருக்காப்புல. கரூரில் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே போய் கேட்டு பார்க்கலாம் கிடைக்குதான்னு. இல்லாட்டி திருச்சியில் கிடைக்கும். அடுத்தது மதுரை, திண்டுக்கல்லையும் கிடைக்குங்க. அங்கே பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஒயர் நீங்கள் நேரடியாக போய் பார்த்து எடுத்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஒயர் சில இது கலரு ஃபேடாக இருக்கும். அப்படியே இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபேடாக இருக்கும். இல்லை அப்படியே மெலிசாக இருக்கும், எதாவது பிரிஞ்சு பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அது நேரடியாக நீங்கள் போய் கடையில் பார்த்து செலக்ட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் ஒயரு. அதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து ஒயர் கூட பின்னி காமிங்க அப்படின்னு. ஆனால் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்னும் வேறு கலர்ஸுங்க வாங்கணும். இந்த இதுதான் இருக்குது. கலர்ஸ் வேறு வாங்கிட்டு அந்த கூட போடுறத வீடியோ எடுக்கலான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வேறு என்ன அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கமெண்ட்டில் கேட்டிருந்ததை அந்த இது பெருசாக இதாக கமெண்ட்டில் சொல்ல ரிப்ளை பண்ண முடியாது. அதுக்காக நான் அது ஒரு வீடியோவாக போடலான்னு எடுத்து வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.